मत्ती सुसमाचार 7 अध्याय 7
மத்தேயு 7வது அதிகாரம்
वचन 22 से पढ़े।
22வது வசனத்திலிருந்து நான் படிக்கிறோம்.
हम्म
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா?
हम्म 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 हम्म
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா?
हम्म
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
हम्म
அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
हम्म हम्म। ये वचन जो है बहुत ही इम्पोर्टेंट एक वचन है। सेवा जो करते हैं उनके लिए तो बहुत ही इम्पोर्टेंट है।
இது வந்த வசனம் ரொம்ப முக்கியமானது. முக்கியமா ஊழியம் செய்கிறவர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம்.
सी, आप यीशु को जानने से काफी है आप चमत्कार करने के लिए।
இயேசுவை நீங்க அறிந்திருந்தா போதும், நீங்க அற்புதங்களையும் இந்த வரங்கள்ல செயல்படுறது.
आप यीशु को जानने से काफी है।
நீங்க ஆண்டவர் அறிஞ்சிருந்தா போதும்.
यीशु का नाम को अगर आप जानते हैं तो आप चमत्कार कर सकते हैं।
நீங்க இயேசுவின் நாமத்தை நன்றாக அறிந்திருந்தீர்களானால் நீங்கள் அற்புதங்களை செய்ய முடியும்.
यीशु की सामर्थ्य के बारे में अगर आप जान गए हैं तो आप चमत्कार कर सकते हैं।
நீங்க அவர் செய்த அற்புதங்களை நீங்கள் அறிந்திருந்தீர்களானால் நீங்கள் அநேக அற்புதங்களை நீங்கள் செய்ய முடியும்.
बस सिर्फ यीशु को आप जानने से काफी है,
நீங்க ஆண்டவர் அவரை அறிந்திருந்தீங்கன்னா போதும்.
यीशु आपको जानने की जरूरत नहीं है।
அவரு உங்களை அறியணும்னு அவசியமே இல்லை.
इस वचन में आप सबसे ज्यादा समझने की एक इंपॉर्टेंट बात यही है।
இந்த வசனத்துல நீங்க அறிய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது.
वो क्या है?
அது என்ன?
यीशु मसीह यहां पे यही कह रहा है, उस दिन मैं तुम लोगों को देख के यही बोलूंगा, मैं तुमको नहीं जानता हूं।
நான் அந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்லுவேன், உங்களை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருவேன்.
फिर कैसे ये लोग चमत्कार किया?
அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் அற்புதங்கள் செய்தாங்க?
फिर कैसे ये लोग है ना इतने बड़े बड़े मिरेकल्स कैसे परफॉर्म किया है?
இவங்க எப்படி வரங்கள்னாலும் அற்புதங்களையும் அவங்க செய்தாங்க?
फिर भविष्यवाणी कैसे किया?
தீர்க்கதரிசனம் எப்படி உரைத்தாங்க?
दुष्ट आत्माओं को कैसे निकाला?
பிசாசுகளை எப்படி துரத்தினார்கள்?
जब यीशु को इनके बारे में कुछ भी नहीं पता है,
இயேசுவுக்கு இவர்களை பற்றி ஒன்றும் தெரியாது.
फिर भी ये लोग मिरेकल किए, भविष्यवाणी किए, चमत्कार किए, दुष्ट आत्मा को निकाल पाए।
ஆனாலும் இவங்க அற்புதங்களை செஞ்சாங்க, தீர்க்கதரிசனம் உரைச்சாங்க, பிசாசுகளை துரத்துனாங்க.
कैसे?
எப்படி?
प्रिय भाई, मेरे बहन,
பிரியமான சகோதர சகோதரிகளே,
to perform signs and wonders, to perform the miracles, पर यीशु आपको जानने की जरूरत ही नहीं है।
நீங்க செய்கிற அற்புதமும் நீங்கள் கொடுக்க சொல்லுகிறதான செயல்படுகிற வரங்களும் இயேசு உங்களை அறிவதினால் அல்ல, நீங்கள் அவரை அறிகிறதினாலே.
मैं यीशु को जानने से काफी है।
நான் இயேசு அறிந்திருந்தால் போதும்.
यीशु के नाम से चमत्कार होता है,
இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடைபெறும்.
यीशु के नाम से लोग छुटकारा प्राप्त करेंगे।
இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்கள் விடுதலை அடைவார்கள்.
जहां भी यीशु के नाम बोलते हैं तो वहां पे चमत्कार होता है।
எங்கெல்லாம் இயேசுவின் நாமத்தை சொல்கிறீர்களோ அங்க அற்புதங்கள் நடக்கும்.
यीशु को पर्सनली आप और यीशु के बीच में बड़ी गहरी रिलेशनशिप की जरूरत नहीं है।
உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு நெருக்கமான உறவு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
इसी बात को वहां पे यीशु मसीह प्रकट कर रहा है।
இத பத்தி தான் ஆண்டவர் அங்க தெளிவா பேசுறார்.
जस्ट नोइंग मी,
நீங்க என்னதான் அறிஞ்சிருக்கீங்க, நீங்க என்ன அறிகிறதுனால நீங்க எல்லா பர்ஃபார்மன்ஸ் எல்லா அற்புதங்களையும் உங்களால் செய்ய முடியும்.
நீங்க என்னை அறிவதினால், you can perform all these things. इसीलिए हम बाइबल में पढ़ते हैं,
அதனாலதான் நம்ம வேதத்துல படிக்கிறோம்.
यीशु मसीह एक जगह में कह रहा है,
ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு,
यीशु मसीह के चेले आके यीशु से कह रहे हैं,
சீஷர்கள் வந்து இயேசு கிட்ட கேக்குறாங்க, சொல்றாங்க, அங்க ஒரு மனிதர் இருக்கிறார்,
वहां पे एक बंदा है, वो आपके नाम से दुष्टात्माओं को निकाल रहा है,
அவரு வந்து உங்க நாமத்தை சொல்லி பிசாசுகள் எல்லாம் விரட்டுறாரு,
हम जाके उनको रोकेंगे।
அங்க போய் நம்ம அவரை தடுப்போம்.
क्या वो बंदा यीशु मसीह को पर्सनली जानता है क्या?
நீ அங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன இயேசுவோடு தனிப்பட்ட உறவு ரிலேஷன்ஷிப் இருந்ததா?
नहीं है।
கிடையாது.
बस यीशु मसीह के नाम से एक बंदा यहां पे चमत्कार करते हुए घूम रहा है, ये बात उस बंदा को पता चला, वो बंदा भी यीशु का नाम लेके मिरेकल करना शुरू कर दिया।
எங்கேயோ இயேசுவின் நாமத்தை வைத்து அற்புதங்கள் செய்வதை அந்த மனிதர் பார்த்தார், கேள்விப்பட்டார். அவரும் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார்.
अभी हम पढ़ते हैं उस वचन को बाइबल में,
அந்த வசனத்தை நம்ம படிப்போம். லூக்கா
लूका सुसमाचार अध्याय 9 वचन 49।
49வது வசனம்.
लूका सुसमाचार अध्याय 9 का वचन 49।
49வது வசனம். அப்பொழுது யோவான் அவரை நோக்கி, ஐயரே, ஒருவன் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை நாங்கள் கண்டு அவன் எங்களுடனே கூட உம்மை பின்பற்றாதவனானபடியால்.
यही है, वो बंदा हमारे साथ आपको पीछा नहीं कर रहा है, फिर भी वो बंदा आपके नाम से दुष्ट आत्माओं को निकाल रहा है।
எங்களோட உம்மை பின்பற்றாதவன், ஆனா அவன் உம்முடைய நாமத்தினால பிசாசு விரட்டுறான்.
कैसे हो सकता है ये?
எப்படி ஆகும் இது?
निकल भी रहा है वो दुष्ट आत्मा।
அது பிசாசும் ஓடுது.
समझना,
புரிந்து கொள்ள வேண்டும்.
to perform miracle signs and wonders,
நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதினாலே
यीशु मसीह आपको पर्सनली जानने की जरूरत नहीं।
இயேசு உங்களை தனிப்பட்ட முறையிலே அறிந்தார்னா அது முக்கியம்
அது அறிய வேணுங்கிற அவசியம் இல்ல।
அவசியம் இல்லை.
बस आप यीशु मसीह के नाम में चमत्कार हो सकता, दुष्टात्मा भाग जाता, मिरेकल होगा, वो शांति देता, इतने आप जानने से काफी है, आप चमत्कार कर सकते हो।
அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருந்தால் போதும், அவரை நீங்கள் அறிந்திருந்தால் போதும், அற்புதங்களை செய்யலாம், அடையாளங்களை காட்டலாம், தீர்க்க தரிசனம் சொல்லலாம், பிசாசுகளை துரத்தலாம்.
मगर यहीं पे ध्यान से समझना भी,
ஆனால் இதை நீங்க ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும்.
मगर
ஆனால்
उनके साथ पर्सनल कनेक्शन रखने बिना आप उनके गुण को आप प्रकट नहीं कर सकते।
நீங்க அவரோடு தனிப்பட்ட முறையிலே ஒரு நெருக்கமான உறவு இல்லாமல் அவருடைய குணத்தை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது.
उनकी कैरेक्टर को अगर आप रिवील करना इस दुनिया में, उनकी गुण के साथ में सेवा करना है, उनके गुणों को मैं इस दुनिया में प्रकट करके सेवा करना है, तो मैं कह रहा हूं पक्का भैया आपको उनके साथ पर्सनली रिलेशनशिप में आना ही पड़ेगा।
அவருடைய குணத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டுமென்றால், அவருடைய குணங்களோடு நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டுமானால், அவருடைய குணங்களை நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய ஊழியத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டுமென்றால், நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவரோடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நெருக்கமான உறவு இருக்க வேண்டும்.
इसीलिए आज बहुत सारी जगह में मिनिस्ट्री है, बट वो मिनिस्ट्री के अंदर आप जाके देखेंगे तो वहां पे यीशु मसीह का कैरेक्टर्स आप नहीं देख पाएंगे। मिरेकल्स रहेगा, चमत्कार होता है, भीड़ आती है, वो खूब सारे भीड़ आएगी, बट वहां पे आप जाके देखो यीशु मसीह ऐसा ही किया क्या? नो, जीसस ने ऐसे सेवा नहीं किया है।
நீங்க அநேக ஊழியங்களை நீங்க போய் பார்க்கலாம். உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் நடக்கும், பிசாசுகள் போகும், எல்லா அடையாளங்களும் நடக்கும். ஆனால் அங்கே இயேசுனுடைய
तो इसलिए राज्य की संस्कृति, यीशु मसीह सिर्फ मिरेकल्स को लेके इस दुनिया में नहीं आया।
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வெறும் அற்புதங்களையும் அடையாளங்களை மாத்திரம் கொண்டு வரவில்லை.
He brought the kingdom culture.
அவர் தேவ ராஜ்யத்துடைய கலாச்சாரத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார்.
वो राज्य, एक राज्य से मैं आया हूं, वो राज्य इस संस्कृति के साथ ही है। उस राज्य में आप देखेंगे तो यीशु मसीह कह रहा है, मैं अपनी बड़ाई कभी नहीं सोचता हूं।
அவர் ஒரு ராஜ்யத்திலிருந்து வந்தார். அந்த ராஜ்யத்தின் கலாச்சாரத்தையும் நமக்கு கொடுத்தார். அவர் சொல்றாரு, இந்த ராஜ்யத்துல என்ன நான் பெருசா எதுவுமே காட்டிக்க மாட்டேன்.
मैं मिरेकल करके आप देखने के लिए जरूरत नहीं है, आप करना है।
நான் அற்புதங்களை செஞ்சு நீ பார்க்கணும்னு அவசியம் இல்ல, நீ செய்யணும்.
करवाया भी है यीशु मसीह,
இயேசு செய்யவும் வச்சார்.
हाँ? उनको अधिकार देके तुम करो बोल के उनको करवाया।
அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவர்களை அற்புதங்களை செய்ய வைத்தார்.
It's not that मैं करूंगा, आप बैठ के देखो देखो मैं कैसा करता हूं। नहीं,
நான் பண்ணுவேன், நான் எப்படி பண்றேன் பாரு அப்படின்றது அவருடைய மனநிலை அல்ல.
He made Peter to walk on the water.
அவரு பேதுருவை அந்த தண்ணீரிலே கடலிலே நடக்க கூப்பிட்டார் அவரு.
हाँ, कम आप भी चलो, मैं चल रहा हाँ, मैं यीशु मसीह, मैं ही चल सकता हूं, तुम कैसे चलोगे?
அவர் இயேசு அப்படி சொல்லல, நான் தான் இயேசு கிறிஸ்து, நான் தான் நடப்பேன், நீ எப்படி நடக்க முடியும்?
मैं परमेश्वर हूं, तू इंसान है।
நான் தேவன், நான் தான் நடப்பேன், நீ மனிதனா இருக்க, நீ எப்படி நடப்பேன்னு சொல்லல அவரு.
जब पतरस मांग रहा है मैं भी चलना है,
நானும் நடக்கணும்னு பேதுரு கேட்ட பொழுது
कैसे पतरस के अंदर इतनी हिम्मत आया यीशु से पूछने के लिए
பேதுருக்கு எந்த அளவு எப்படி தைரியம் வந்துச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்கு,
ये मैं भी चलना है?
நானும் நடக்கணும்.
क्योंकि उसको यीशु के बारे में पता है।
இயேசுவை பற்றி பேதுரு நன்றாக அறிந்திருந்தான்.
हाँ? वो यीशु मसीह है ना, वो जो कुछ भी करता है वो हमें भी करवाएगा।
இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் செய்யறாரோ நம்மளையும் செய்ய வைப்பாருன்னு பேதுரு அறிந்திருந்தான்.
हाँ, वो उनका कैरेक्टर वही है।
அவருடைய குணம் இதுதான் அவர் அறிந்திருந்தார்.
If it is Jesus,
நீங்க ஒரு இயேசுவாய்,
if वो जो समुद्र में जो आके मेरे सामने खड़ा है वो अगर यीशु है तो मैं ये पूछूंगा तो जरूर बोलेगा तुम भी ये चीज कर सकता है।
அவர் இயேசுவாக இருந்தார் ஆனால் அவரிடத்துல நான் கேட்பேன், அவர் எனக்கு சொல்லுவாரு, நானும் நடப்பேன்னு பேதுரு அறிந்திருந்தான்.
हाँ, क्योंकि यीशु का कैरेक्टर पता है।
பேதுருக்கு இயேசுடைய குணம் நன்றாக தெரியும்.
कहीं एक जगह में भी यीशु ने ये नहीं कहा कि किसी को भी देख के मैं ही ये काम कर सकता हूं।
எங்கேயுமே நீங்க வேதத்துல பாப்பீங்கன்னா இயேசு எங்கேயுமே சொல்லல இந்த காரியத்தை நான் மட்டும்தான் செய்வேன்னு சொல்லல.
In John chapter 14, Jesus said,
இந்த யோவான் எழுதினதான சுவிசேஷத்துல நீங்கள் 14வதுல பார்க்கும் பொழுது
वहां पे यीशु कह रहा है
அங்க ஆண்டவர் சொல்லுகிறாரு 12வது வசனத்திலே, மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவிடத்திற்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன்
वचन 12 में, जो मुझ पर विश्वास करेगा,
நான் செய்கிற கிரியைகளை
जो मैंने किया है वो क्रिया भी करेगा।
தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான்.
That is Jesus.
இவர்தான், அதுதான் இயேசு கிறிஸ்து,
That is Jesus Christ.
அதுதான் இயேசு கிறிஸ்து.
That is the character of the kingdom. जो राज्य से यीशु इस दुनिया में आया वो राज्य का गुण ये है।
எந்த ராஜ்யத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வந்தாரோ அந்த ராஜ்யத்தினுடைய கலாச்சாரம் குணம் இதுதான்.
वो खाली करके हमें बैठ के ऐसा ऑडियंस जैसा देख के जाना वो नहीं है। Jesus came from that culture where Father made everything through the Son.
ஒரு கலாச்சாரத்திலிருந்து, ஒரு ராஜ்யத்திலிருந்து அவர் வந்தாரு. அவர் தகப்பனாய் இருக்க பிள்ளைகள் மூலமாக எல்லா அற்புதங்களை செய்வதற்காக அந்த கலாச்சாரத்திலிருந்து வந்தார்.
वो पिता ऐसा पिता है,
நம்முடைய தகப்பன் அப்படிப்பட்டவராய் இருக்கிறார்.
यीशु मसीह का पिता ऐसा पिता है,
இயேசு கிறிஸ்துவுடைய தகப்பன் அவர் அப்படிப்பட்டவராய் இருந்தார்.
यीशु का बाप ऐसा बाप है, जो कुछ भी उन्होंने बनाया वो सब कुछ पुत्र के द्वारा और पुत्र के लिए बनाया है।
அவர் எதையெல்லாம் படைத்தாரோ அவர் குமாரனுக்காக, குமாரன் மூலமாக அவர் படைத்தார்.
He never did of his own.
அவர் எப்போதுமே தானா எதுவுமே செய்யல.
He did everything through the Son.
எல்லாவற்றையுமே குமாரன் மூலமாக அவர் செய்தார்.
इसलिए उस राज्य से यीशु मसीह आया,
அந்த ராஜ்யத்திலிருந்து தான் இயேசு கிறிஸ்து வந்தார்.
इसलिए यीशु भी ऐसा है,
இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான்.
जो कुछ भी मैं कर रहा हूं
நான் எதெல்லாம் செய்யறேனோ
मैं तुम्हारे द्वारा करूंगा
நான் உங்க மூலமா தான் செய்வேன்.
और मैं तुमको लेके ही करूंगा।
உங்க மூலமா தான், உங்களை கொண்டுதான் நான் செய்வேன்.
So he came from that culture.
அவர் அந்த கலாச்சாரத்திலிருந்து வந்தார்.
इसलिए उनके अंदर हम वो कैरेक्टर को देख पाए।
அதனாலதான் அவர்கிட்ட நம்ம அந்த குணங்களை நாம் பார்க்க முடிகிறது.
That's why I don't, मैं ना ऐसे लोगों से मैं ज्यादा प्रभावित नहीं होता हूं कि आओ मैं मिरेकल करूंगा, तू बैठ के देख के उससे तू करो, ऐसे थोड़ी कर सकता है, कर ही नहीं पाएंगे।
நான் இப்படிப்பட்ட ஜனங்களோடு நான் இணைவது கிடையாது. நான் செய்வேன் பாரு, நீ போய் செய் அப்படின்னு சொல்றவங்களோட இணைய மாட்டேன்.
आप मुझे वहां पे खड़ा करके मेरे द्वारा अर्पित करते हुए, मैं मेरे द्वारा वो मिरेकल होते हुए देख के आप खुश होके खड़े होना है। There you reveal that you are a father.
நீங்க ஃபாதரை வெளிப்படுத்துறீங்கன்னா நீங்க மற்றவர்களை வைத்து அற்புதங்களை செய்ய வைத்து பார்த்து ரசிக்கணும்.
कितने लोगों को बातें समझ आई?
எத்தனை பேருக்கு புரிகிறது?
So have a kingdom culture.
நீங்கள் தேவ ராஜ்ய கலாச்சாரத்திலே நாம் செயல்பட வேண்டும்.
If something is not from the culture, if there is, आप मिरेकल को देख रहे हैं वहां पे मगर कल्चर नहीं दिख रहा है, तो समझ लो He knows Jesus, but Jesus still don't know this guy.
நீங்க அற்புதங்களை பாக்குறீங்க, அங்க கலாச்சாரம் இல்லை என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த மனிதர் தேவனை அறிந்திருக்கிறார், ஆனால் தேவன் அவரை அறியவில்லை.
Still he don't, Jesus does not have any connection with this guy.
தேவனுக்கும் அவனுக்கும் எந்த உறவும் கனெக்ஷனும் இல்லாமல் இருக்கிறது.
Amen.
Amen.
So character is very important in hearing the voice of God. God bless you. Have a nice day.
தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு குணம் மிகவும் முக்கியமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.